ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வர்றது தான் பூங்குன்னம் கோயில். திருச்சூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த சிவன் கோயில் வந்து 1000 ஆண்டுகள் பழமையான கோயிலாக இது கேரளா கட்டிடக்கலை பாணி பிரதிபலிக்குங்க. இதன் சொந்த வழியில் தனித்துவமானது. இந்த அழகான கோயில் கேரளத்தில் புகழ்பெற்ற கலாச்சார பாரம்பரியத்தை எடுத்து காட்டுகிறதுங்க. நகரத்தின் தலைமை தெய்வமான சிவனின் சிலை அதில் உள்ளது. கேரள வரலாற்றில் திருச்சூர் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. மேலும் அதன் பெயர் சிவபெருமானுக்கு சொந்தமானது. கேரளாவை முன்பு ஆண்ட பல வம்சங்கள் திருச்சூரில் தங்கள் தலைநகராக கொண்டிருந்தன. பூங்குன்னம் சிவன் கோயில் போன்ற பல கம்பீரமான கோயில்கள் இங்கு இருப்பதற்கு இதுவே காரணம். ரொம்ப அழகான அமைதியான கோயில். கோயிலை சுற்றி வரும்போது நாகப்பழம் மரம் நிறைய இருக்குங்க. அமைதியான இந்த கோயில் போய் தரிசனம் பண்ணால் மனசு ரொம்பவும் சாந்தமாக இருக்குங்க. டைம் கிடைக்கும்போது நீங்களும் பிளான் பண்ணி போங்க. நன்றி, வணக்கம்.